Hi friends, good morning. இன்றைக்கு நாங்கள் பிரசன்ட் டென்ஸில் வினைகள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற மாதிரி கொஞ்சமாவது நீங்கள் சமாளிக்கக்கூடிய இருப்பீங்கண்டா இல்லை என்று சொன்னீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இந்த வீடியோவை முன்னுக்கு இருந்து நீங்கள் பார்த்து வந்தீங்கன்னு சொன்னா ஒரு முப்பதாவது வீடியோக்குள்ள உங்களுக்கு ஆங்கிலம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது நூறு விதமான உண்மை. படிக்கிற விடயங்கள்ல உங்களுக்கு பயிற்சிகள் தரப்படுகிறது. பயிற்சிகள் இதோட என்னோட சேர்ந்து அதுக்கு நான் சொல்வதற்கு முதலே நீங்க சொல்லிக்கொண்டு போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது விளங்கும். எழுதி படிக்கிறது இன்னும் சிறப்பு. அப்படி எழுத கஷ்டம், கோப்பி எடுக்கணும்னு சொன்னா குறைந்தது முன்னுக்கு தரப்படுற அந்த எவ்வாறு செய்வது என்பது தொடர்பான விடயத்தை மட்டுமாவது இங்கிலீஷை குறிச்சு வச்சிங்கன்னு சொன்னா இலகுவாக நீங்க மீட்க மீட்டுக்கொள்ளக்கூடியா இருக்கும். தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க, பயிற்சியை செய்யுங்க. பயிற்சியெல்லாம் மிகவும் இலகுவாகத்தான் தரப்படுகின்றது. ஒன்று செய்து கொண்டு வரும்போதுதான் உங்களுக்கு நல்ல ஆழ் மனதில் உங்களுக்கு பதிக்கப்படும். இலகுவாக நீங்கள் ஆங்கிலத்தை பிடிக்கக்கூடிய இருக்கும். ஆங்கிலத்தினுடைய அடிப்படையை நீங்க விளங்கிட்டீங்கன்னு சொன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் ஆங்கிலத்துல உங்கள் முயற்சிக்கு ஏற்ற மாதிரி பின்னர் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும். உங்களுக்கு ஆங்கில அடிப்படை என்பது நிச்சயமாக நான் என்னுடைய வீடியோக்குள்ள உங்களுக்கு தரப்படும். அடிப்படை இலக்கணங்கள் எல்லாம் வடிவாக தெரிய வரும். தெரிய வந்ததுன்னு சொன்னா நீங்கள் என்ன செய்யலாம், அதுக்கு பிறகு அட்வான்ஸா நீங்கள் படிக்கக்கூடியதாக இருக்கும். அது உங்களுடைய தேடலை முயற்சியை பொறுத்து நீங்கள் மிச்சத்துல முன்னேறி கொண்டிருக்கலாம். இது நீங்கள் பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு ஆங்கிலம் என்றது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆங்கிலம் என்பது உங்களுக்கு தெரியாது என்று சொல்லாத அளவுக்கு கை தூக்கி விடலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். கடைசி கிளாஸ்ல பார்த்ததுக்காக திரும்ப விரைவாக மூடிட்டு போவோம். ரைட், இதுல பி என்றால் இது, இது ஒரு லிங்கிங் வேர்ப்ஸாக காணப்படுது. அதாவது எழுவாய பின்னுக்கு வர்ற வசனங்களோட இணைக்கிறதாக காணப்படுகின்றது. இது ஐயு பக்கத்துல வரப்போகுது, ஆமா வரப்போகுது, தன்மை இல்லாததுக்கும் பக்கத்துல ஆ என வரப்போகுது, கீ சீட்டு பக்கத்துல இஸ் என வரும். பி என்றது ஒரு லிங்கிங் வேர்ப்ஸ். இங்கு கடைசி கிளாஸ்ல பார்த்து நாங்கள் ஆக்டிவ் வேர்ப்ஸ், அதாவது ஒரு செயலை குறிக்கிற வினைகள் பார்த்தோம். அதுல ஐ யூ பி தேக்கு சொல்ல அந்த வினை சொல்ல மாற்றம் இல்லாமல் பிரசன்ட் டென்ஸ், அதாவது நிகழ்காலத்துக்கு வரும். I eat, you eat, இதெல்லாம் என்ன? I you be they, I என்ற ஒருமைக்கும் பன்மை இல்லாத்துக்கும் மாற்றம் இல்லாமல் வினைச்சொல் வரும். படர்க்கை ஒருமைகளுக்கு வினைச்சொல்லோட எஸ்ஓ இஎஸ்ஓ அல்லது ஐஇஎஸ்ஓ சேர்த்து வரும். நாங்கள் கடைசியா பார்த்தது எஸ் சேர்க்கிறது. அப்ப ஈட் என்பது இங்க என்ன வரப்போகுது, கீ சீட்டு பக்கத்துல வரைக்க ஈட்ஸ் என்று வரும். அதாவது தேர்ட் பர்சன் சிங்குலர். கீ என்றதுக்கு பதிலாக ரவி வந்தாலும் ரவி ஈட்ஸ் என்று சொல்லி வரும். உதாரணமா சிட், ஈட், கம் போன்ற இந்த வினைச்சொற்கள் எல்லாம் பிரசன்ட் டென்ஸுக்கு படர்க்கை ஒருமைக்கு பக்கத்துல வரைக்க எஸ் சேர்த்தது. உதாரணமா இங்க பாருங்க, ஐ சீட் இதுக்கு ஒரே மாதிரி வருது, கீ சீட்டு பக்கத்துல எஸ் சேர்த்து வருகின்றது. மை மதர்ண்டா என்னுடைய அம்மா, இங்க என்னவா வந்தது? கிவ்ஸ் என்று வந்தது. ஐ என்றதுக்கு பக்கத்துல வினைச்சொல் மாற்றம் இல்லாமல் வந்தது. இது கடைசியா நாங்கள் இப்படி பார்த்து நாங்கள். ரைட், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம் இஎஸ் சேர்க்கிற வினைகளை நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதாவது S double S C H S X X Z சில சந்தர்ப்பங்கள்ல ஓ வந்ததுன்னு சொன்னா அந்த வினைச்சொல்லுக்கு படர்க்கை ஒருமைக்கு பக்கத்துல வரைக்க இஎஸ் சேர்க்க வேண்டி இருக்கும். சரி, அதாவது S double S C H S X X சில சில சந்தர்ப்பங்கள்ல ஓவுக்கு வினைச்சொல்லோட இஎஸ் சேர்க்க வேண்டும். உதாரணமா கோ என்று பார்த்தா கோ கீக்கு பக்கத்துல வரைக்கும் என்ன செய்யும்? கீ கோஸ், இஎஸ் சேர்ப்படுகிறது. ஐக்கு பக்கத்துல வந்தா கோ வர போகுது, படர்க்கை ஒருமைக்கு பக்கத்துல வரைக்கும் கோஸ் என்று வரும். டு டஸ், டிஓஇஎஸ், அப்ப சி டஸ். ஃபினிஷ், ஃபினிஷ் என்றா முடி, அப்ப it finishes. Watch என்றா பார்க்கிறது, ரவி வாட்சஸ், ரவி பார்க்கிறான். மிக்ஸ் வாஷ், அப்ப டாக்டர் மிக்ஸ் என்ன செய்யுது? எக்ஸ்ல முடியுது, அப்ப இஎஸ் ஏற்படுது. என்ன? Doctor mixes. Wash he washes, வாஷ்ண்டா கழுவுறது, மிஸ் என்றா தொலைக்கிறது. என்ன? ஹெச் டீச், அப்ப he misses, she teaches, he hatches. Right, அப்ப இதுல பார்ப்போம் எது எதுக்கு பக்கத்துல வினைச்சொல்லோட இஎஸ்ஐ கோணம் S double S C H S H X double Z, சில சந்தர்ப்பங்கள்ல ஓவுக்கு இஎஸ் சேர்ப்போம். ரைட், எங்க ஐஇஎஸ் சேர்ப்பு என்பது தொடர்பாக பார்ப்போம். ஒரு வினைச்சொல் ஒன்று பையில முடிந்தால் பையுக்கு முன்னுக்கு பெவல்ஸ், பெவல்ஸ் என்றது ஏஇஐஓயு காணப்பட்டா அந்த பையுக்கு பக்கத்துல எஸ் மட்டும் சேர்ப்போம். எந்த மாற்றம் இல்லாம தனியே எஸ் சேர்ப்படும். ஆனா இந்த வையுக்கு முன்னுக்கு கன்சனன்ட், அதாவது இந்த ஏஇஐஓ ஏஇஐஓயு தவிர ஏனைய ஆங்கில எழுத்துக்கள் வரும்போது அந்த பை என்பது ஐயா மாறி இஎஸ் சேர்ப்படும். அதாவது பை இல்லாமல் போய் ஐஇஎஸ் என்று சேரும். உதாரணத்துக்கு பாருங்க, it fly, it fly. இங்க இட் என்றா அது தேர்ட் பர்சன் சிங்குலரா இருக்கு. அப்ப இந்த ஃப்ளை என்றது என்ன வரப்போகுது? இந்த வை என்பது இல்லாமல் போய் ஐஇஎஸ் சேர்படும். It flies, அது பறக்கிறது. கீ பிளே, இங்க பாருங்க ஏஇஐஓயூல உயிரெழுத்து வந்திருக்கு. ஆகையால இங்க மாற்றம் இல்லாமல் தனியா எஸ் சேர்படும். He plays. Right, வை என்பதற்கு முன்னுக்கு கன்சனன்ட், அதாவது ஏஇஐஓயு தவிர மற்ற ஆங்கில எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் காணப்பட்டது என்று சொன்னா அந்த வை இல்லாமல் போய் ஐஇஎஸ் சேர்படும் வினைச்சொல்லோட. ஏனைய வினைச்சொற்கள் பயன்படுத்தும் போது தனிய எஸ் சேர்க்கப்படும். கி ஸ்டே, கி ஸ்டே என்றா என்னென்று வசனம் வரப்போகுது? கி என்றது படர்க்கை ஒருமை. அப்ப ஸ்டே என்னென்று வரப்போகுது? முன்னுக்கு ஏ வந்திருக்கு. என்ன ஸ்டே, வையுக்கு முன்னுக்கு உயிரெழுத்து காணப்படுது. அப்ப தனிய எஸ் சேர்ப்படும். என்ன கி ஸ்டேஸ், அவன் தங்குகிறான். சி ஸ்டடி, எங்க என்னென்று வரப்போகுது? சி டி வந்திருக்கு, ஏஇஐஓயு தவிர ஏனைய எழுத்து வந்திருக்கு. அப்ப பை ஐயா மாறி இஎஸ் ஏற்படும். She studies. We play, இங்க பிளே வந்திருக்கு, ஏ முன்னுக்கு வந்திருக்குது. ஆகையால மாற்றம் இல்லாம வரும் சொல்ல போறீங்களோ? ஆனா இங்க சப்ஜெக்ட் என்ன வந்திருக்குது? பன்மை வந்திருக்கு, தன்மை பன்மை வந்திருக்கு. அப்ப மாற்றம் பெறுமோ? இல்லையே. அப்ப பி பிளே அப்படியோ வருது. சிக்கு பக்கத்துல வந்திருந்தா என்னவா வந்திருக்கும்? பிளேக்கு பக்கத்துல எஸ் சேர்த்திருப்பீங்கள். ரைட், it fly, fly என்றா பறக்கிறது, அது பறக்கிறது. என்னென்று வரப்போகுது? It F L I S என்ன? It flies, அது பறக்கிறது. ரவி என்ஜாய், ரவி மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கிறான்டா என்ன வரப்போகுது? ரவி ஓ வந்திருக்கு. அப்ப வெறுமனிய எஸ் சேர்ப்பீங்கள். ரவி என்ஜாய்ஸ். மாலா ஹரி, ஹரி என்றா காவுறது. அப்ப இங்க என்ன? ஏஇஐஓயு இல்லை, அப்ப பை ஐயா மாறி இஎஸ் ஏற்படும். மாலா ஹரிஸ், மாலா காவுகிறாள். The birds fly, இங்க subject pronoun என்னவா இருக்குது? புளூரலா காணப்படுது. அப்ப என்னன்னு வரப்போகுது? ஃப்ளை மாற்றம் இல்லாமல் வருது. என்ன? The birds fly. பிராக்கெட்டுக்கு இருக்கிற சரியான வினைச்சொற்களை பயன்படுத்தட்டுமாம். Right, Venu dash in her bedroom study என்று கிடக்குது. அப்ப வேணு என்பது இங்க நாங்கள் சப்ஜெக்டை பார்க்கிறோம், அதுல என்ன இருக்குது? வேணு என்றது அவள், அவள் என்றா தேர்ட் பர்சன் சிங்குலரா இருக்குது. அப்ப இதுல ஸ்டடி என்று என்னன்னு வரப்போகுது?
மாறி வரும். என்ன வினைச்சொல்ல மாற்றம் ஏற்படும். அப்ப இங்க டிஒய் வந்திருக்கு, வைக்கு முன்னுக்கு டி இருக்குது. அப்ப என்ன வரப்போகுது? Study S T U D I S என்று மாறும். என்ன? Studies in her bedroom. Venu அவளுடைய படுக்கிற படுக்கை அறையில்
படிக்கிறாள்.
We dash football at on Saturday. We dash football on Saturday. Right. Play. இங்க பி என்பது பன்மை, தன்மை, பன்மை. அப்ப என்ன ஏதாவது மாற்றம் வருமா? பிளே அப்படியே வரப்போது என்ன? We play football on Sunday. நாங்கள் சண்டேயில் கால்பந்து விளையாடுகிற நாங்கள். Sinthuyan always to work by car. என்ன சிந்துயன்? சிந்துயன் என்ற ஒரு நபரை குறிக்குது. அப்ப ஹி என்று நாங்கள் நினைப்போம். அப்ப படற்கை ஒரு அப்ப என்ன இங்க வரப்போகுது? மாற்றம் வரும். ஓவில முடிஞ்சிருக்குது. அப்ப என்ன வரப்போகுது இங்க? சில ஓவுகளுக்கு தனி எஸ் ஏற்படும், சிலவற்றிற்கு இஎஸ் ஏற்படும். கூட Sinthuyan always goes to work by car. Sinthuyan வேலைக்கு காரில் போறவன். இங்கு ஆல்வேஸ், நெவர், எனி டைம் இவ்வாறான சொற்கள் வரும்போது வினை சொற்களுக்கு முன்னர் வரும். ரெண்டு வினைச்சொல் அதில் காணப்படுது என்று சொன்னா ரெண்டாவது வினைச்சொல்லுக்கு முன்னுக்கு வரும். சரியா? இதை பற்றி நாங்கள் பிரிம்பாக பார்ப்போம். Sabaris and Bernice dash to eat apple. என்ன? சபரிசும் பெர்னிஸும் ஆப்பிள் சாப்பிடுறதுக்கு விருப்பம். இங்க பன்மை இருக்கு. என்ன? சபரிஸ் அண்ட் பெர்னிஸ். பன்மை என்றால வினைச்சொல்லில மாற்றம் இல்லாம என்ன வரப்போகுது? Like. Sabaris and Bernice like to eat apple. My friends, friends என்று இங்க பன்மையே வந்துட்டு என்னுடைய நண்பர்கள். அப்ப நண்பர்கள் வந்தா என்ன வரப்போகுது? கோவில மாற்றம் வருமா? இல்லையே என்ன? அப்ப my friends go for the morning walk. My friends go for the morning walk. என்ன? என்னுடைய நண்பர்கள் காலை நடைக்காக போகிறவர்கள் அல்ல போகிறார்கள். The baby dash every night. Right. The baby, baby என்றா அந்த குழந்தை. அப்ப என்ன வரப்போகுது? படர்க்கை ஒருமை தானே. அப்ப கிரை என்ற என்னென்று மாறும்? கிரைஸ் என்று மாறப்போகுது. இங்க வை வந்திருக்கு, வைக்கு முன்னுக்கு வெவல்ஸ் இல்லை. அப்ப சிஆர் ஐஇஎஸ் என்று வரப்போகுது. என்ன? The baby cries every night. அந்த குழந்தை ஒவ்வொரு இரவிலையும் அழுகிறது. The fisherman dash the fish. அப்ப கேட்ச் அந்த ஃபிஷர்மேன், ஃபிஷர்மேன்ன்றது என்னவா இருக்கு இங்க? ஒருமை, படற்கை ஒருமை. அந்த ஃபிஷர்மேன் என்ன வரப்போகுது? அவன். அப்ப என்ன வரப்போகுது?
இதுல சிஹெச்ல முடியுது. அப்ப இஎஸ் சேர்த்து வரும் என்ன? The fisherman catches the fish. அந்த மீனவன் மீன் பிடிக்கிறவன். அப்ப கேச்சஸ். ஃபிஷர்மேனுடைய புளூரல் என்னன்னு பார்த்தாங்க, ஃபிஷர்மென் எம்இஎன் வந்தா அது புளூரல் என்ன? Right. The children, the children என்றா அந்த குழந்தைகள். என்ன பன்மையோ ஒருமையோ? பன்மைதானே. அப்ப வினைச்சொல் மாற்றம் இல்லாமல் வரும் என்ன? அப்ப learn. The children learn new things in school. அந்த சிறுவர்கள் பாடசாலையில் புதிய விடயங்களை கற்கிறார்கள். Abhi dash her homework at school. Abhi, Abhi என்பது யார்? அவள். அவள் என்றது தேர்ட் பர்சன் சிங்குலர் என்ற தேர்ட் பர்சன் சிங்குலர். அப்ப இங்க டூ என்றது என்ன வரப்போகுது? இஎஸ் சேர்த்து வருது. இங்க ஓவில் முடியுது, அதால என்ன வருது? இஎஸ் சேர்த்து வருது. அப்ப Abhi does her homework at school. Abhi அவளுடைய வீட்டு வேலைகளை பாடசாலையில் செய்கிறவள் அல்லது செய்கிறாள். என்னுடைய என்னுடைய அம்மா, என்னுடைய அம்மா என்ன வரப்போகுது? படர்க்கை ஒருமை, அவள் தானே. அப்ப என்ன வரப்போகுது? குக் என்பது குக்ஸ். இதுல வையில முடியுதா அல்லது S double S C H S X S S X O ஏதாவது வருதா? இல்லை. அப்ப என்ன செய்ப்போம் நாங்கள்? தனிய எஸ் மட்டும் சேர்க்கிறோம். My mother cooks rice everyday. என்னுடைய அம்மா ஒவ்வொரு நாளும் சோறு சமைக்கிறவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணினீங்கன்னு சொன்னா அட்லீஸ்ட் சூப்பரோ அல்லது உங்களோட மனதில் தோன்ற விடயத்தை நீங்கள் அதில் கமெண்ட்ல கொடுத்தீங்கன்னு சொன்னா எங்களை இன்னும் ஊக்குவிப்பதாக இருக்கும். பிடிச்சிருந்துன்னு சொன்னா ஷேர் பண்ணுங்க. Okay, thank you friends. God bless you. Bye.